என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ கட்டுப்பாடு இழந்து போகிற நேரத்தில் நான் தர்ற சுயக்கட்டுப்பாடு. உன் உள்ளம் சோர்ந்து வழி தெரியாமல் நின்று போகும் தருணங்களில் நான் உன்னை விட்டு விலகுவதில்லை. நீ அழைக்கும் முன்பே உன் கண்ணீரை நான் எண்ணியிருக்கிறேன். உலகத்தின் பாரம் உன் தோள்களை நசுக்கும்போது என் கரங்கள் உன்னை தாங்கிக் கொள்கின்றன. பயம் உன் இதயத்தில் வேரூன்ற முயன்றால் என் அன்பால் அதை அகற்றுகிறேன். நீ பலவீனன் என்று நினைக்கும் அந்த நொடியில்தான் என் வலிமை உன்னுள் வெளிப்படுகிறது. அமைதியாயிரு, என் சத்தம் உன் உள்ளத்தில் மெதுவாய் பேசும். நான் உன்னோடு இருக்கிறேன் என்றென்றும். என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் தொடர்ந்து பேசுகிறேன். நீ தனிமையில் இருப்பதாக எண்ணும் அந்த இரவுகளிலும், உன் இதயம் மௌனமாக அழும் அந்த நேரங்களிலும் நான் உன்னருகிலேயே அமர்ந்திருக்கிறேன். உன் மூச்சின் ஒவ்வொரு அசைவையும் நான் அறிவேன். நீ பேசாமல் விழுங்கும் வேதனைகளையும் வெளியில் காட்ட முடியாமல் உள்ளுக்குள் அடக்கி வைத்திருக்கும் காயங்களையும் நான் மறந்ததில்லை. மனிதர்கள் உன்னை புரிந்து கொள்ளாத போது நான் உன் உள்ளத்தின் மொழியை புரிந்து கொள்கிறேன். நீ சொல்லாத வார்த்தைகளே எனக்கு ஜெபமாக உயர்கின்றன. உன் வாழ்க்கை வழியில் நீ பலமுறை விழுந்திருக்கலாம். சில நேரங்களில் நீ விழுந்ததை விட மீண்டும் எழுந்து நிற்க முடியாமல் போனதால்தான் அதிகம் காயப்பட்டிருக்கிறாய். ஆனால் என் குழந்தையே, நீ விழுந்த இடத்திலேயே நான் உன்னை கண்டுகொள்கிறேன். உன் தோல்விகளை நான் உன் முடிவாக பார்க்கவில்லை. அவை உன்னை என் அருகே கொண்டு வரும் படிகள். நீ உன்னை குற்றம் சாட்டிக் கொள்ளும் ஒவ்வொரு முறையும் என் அன்பு உன்னை அணைத்துக் கொண்டு எழுந்து வா என்று மெதுவாய் சொல்லுகிறது. உன் இதயம் எப்போதாவது கடினமாக மாறியதுண்டா? நம்பிக்கை உடைந்து அன்பை நம்ப மறுத்த தருணங்கள் உனக்கு வந்ததுண்டா? அதற்காக உன்னை நான் குற்றம் சொல்லவில்லை. நீ காயப்பட்டதால்தான் அப்படி ஆனாய் என்று நான் அறிவேன். அந்த காயங்களுக்குள் நான் என் ஒளியை ஊற்ற விரும்புகிறேன். நீ மூடி வைத்த கதவுகளை எனக்கு திறந்தால் போதும். நான் வலுக்கட்டாயமாக உள்ளே நுழைவதில்லை. உன் சம்மதத்துடன் மட்டுமே உன் உள்ளத்தில் குடியிருப்பேன். நீ உன்னை மதிப்பற்றவன் என்று நினைக்கும் நேரங்களில் என் சிலுவையை நினை. உன் மதிப்பை உலகம் தீர்மானிக்கவில்லை, என் அன்பு தீர்மானித்தது. உன் உயிர் எனக்கு விலையுயர்ந்தது. அதனால்தான் உன் பாரத்தை நான் சுமந்தேன். நீ வாழ்வில் இழந்தவற்றை நினைத்து ஏங்கும் போது நான் உனக்கு புதியதை கொடுக்கக் காத்திருக்கிறேன். பழையதை பிடித்துக்கொண்டு நிற்பதால் புதியதை நீ காணாமல் போகாதே. உன் வாழ்க்கையில் சில மனிதர்கள் உன்னை விட்டு விலகியிருக்கலாம். சில உறவுகள் உன்னை உடைத்து சென்றிருக்கலாம். அதனால் நீ எல்லோரிடமும் சந்தேகத்துடன் பார்க்க ஆரம்பித்திருக்கலாம். ஆனால் என் குழந்தையே, நான் விலகுகிறவன் அல்ல.
நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. நீ என்னை தேடாமல் போன நாட்களிலும் நான் உன் வழியை கவனித்துக் கொண்டே இருந்தேன். நீ திரும்பி வருவாய் என்று என் அன்பு நம்பிக்கையோடு காத்திருந்தது. நீ எப்போதாவது உன் எதிர்காலத்தை நினைத்து பயந்ததுண்டா? நாளை என்ன ஆகுமோ என்று உன் மனம் நடுங்கியதுண்டா? அந்த நாளை நான் ஏற்கனவே பார்த்திருக்கிறேன். நீ பயப்பட வேண்டிய அளவுக்கு அது இருண்டது அல்ல. உன் பயம் உன் கண்களை மூடுகிறது. என் நம்பிக்கை உன் கண்களை திறக்கிறது. நீ ஒரு படி எடுத்து வை, மீதியை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ முழு பாதையையும் காண வேண்டிய அவசியமில்லை. என் குரலை கேட்டு நடந்தால் போதும். உன் ஜெபங்கள் சில நேரங்களில் பதிலில்லாமல் இருப்பதாக உனக்கு தோன்றலாம். நீ அழைத்து அழைத்து சோர்ந்து போகலாம். ஆனால் என் மௌனம் உன்னை மறுப்பதல்ல, உன்னை ஆழப்படுத்துவதற்கானது. நான் உனக்கு தரும் பதில் நீ எதிர்பார்ப்பது போல இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அது உனக்கு நன்மையாயிருக்கும். நீ இப்போது புரியாததை காலம் கடந்த பிறகு கண்ணீருடன் புரிந்து கொள்வாய். உன் உள்ளத்தில் பொறாமை, கோபம், சோர்வு வந்து குடியேற முயன்றால் உடனே என்னிடம் கொண்டு வா. அவற்றை நீ தனியாக போராடி விரட்ட வேண்டியதில்லை. நான் உனக்குள் சமாதானத்தை விதைக்கிறேன். அந்த சமாதானம் வெளிப்புற சூழ்நிலைகளால் குலையாதது. உலகம் கொடுக்கும் அமைதி ஒரு கணம். நான் தரும் அமைதி உன் ஆத்துமாவை நிரப்பும். நீ பிறரிடம் அன்பு காட்ட முடியாமல் தவிக்கும் நேரங்களில் முதலில் என் அன்பை ஏற்றுக்கொள். காலியான பாத்திரத்திலிருந்து எதையும் ஊற்ற முடியாது. என் அன்பால் நீ நிரம்பினால் அது இயல்பாக பிறருக்கு வழியும். உன்னை காயப்படுத்தியவர்களுக்காக நீ ஜெபிக்க முடியாத அளவுக்கு உன் மனம் வலிக்கலாம். அந்த ஜெபத்தை கூட நான் உனக்காக ஜெபிக்கிறேன். நீ சுமக்க முடியாததை நான் சுமப்பேன். உன் வாழ்க்கை ஒரு பயணம். அதில் ஒவ்வொரு நாளும் ஒரே மாதிரி இருக்காது. சில நாட்கள் வெளிச்சம் நிறைந்ததாக இருக்கும், சில நாட்கள் மேகம் சூழ்ந்ததாக இருக்கும். ஆனால் மேகத்திற்கும் மேலே நான் இருக்கிறேன் என்பதை மறந்துவிடாதே. நீ கீழே இருந்து பார்க்கும்போது இருள் போல் தெரிந்தது, மேலே இருந்து பார்க்கும்போது பாதுகாப்பாய் இருக்கும். என் பார்வையை உனக்கு கொடுக்க விரும்புகிறேன். நீ உன் தவறுகளை நினைத்து உன்னை தண்டித்துக் கொண்டிருக்கிறாயா? நான் ஏற்கனவே மன்னித்ததை நீ ஏன் மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொள்கிறாய்? என் மன்னிப்பு முழுமையானது. அது உன்னை சுத்தமாக்குகிறது. பழைய குற்றச்சாட்டுகள் உன்னை கட்டிப்போட முயன்றால் என் சத்தியத்தை நினை. நீ புதிதாக்கப்பட்டவன், நீ பழையவன் அல்ல. உன் வாழ்வில் சிறிய விஷயங்களுக்காக நன்றி சொல்ல கற்றுக்கொள். அந்த நன்றி உன் கண்களைத் திறக்கும். நீ இழந்ததை விட நீ பெற்றதை எண்ணத் தொடங்குவாய். ஒவ்வொரு மூச்சும் ஒரு பரிசு. ஒவ்வொரு புதிய நாளும் என் கிருபையின் சாட்சி. நீ அதை சாதாரணமாக எடுத்துக் கொள்ளாதே.
இறுதியாக என் குழந்தையே, நீ எங்கு சென்றாலும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை உன் இதயத்தில் பதிய வைத்துக்கொள். நீ பேசினாலும் பேசாமலிருந்தாலும் என் அன்பு உன்னைச் சுற்றி நிற்கிறது. நீ சோர்ந்து உட்காரும்போது என் மடி உனக்கு ஓய்வாக இருக்கும். நீ மீண்டும் எழுந்து நடக்கும்போது என் ஒளி உன் முன்னே செல்லும். பயப்படாதே, நான் உன் இயேசு. உன்னை அழைத்தது நான், உன்னை வழிநடத்துவது நான், உன்னை நிறைவு செய்யப் போகும் நாளிலும் நான் உன்னோடு இருப்பேன் என்றென்றும். என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு இன்னும் உன்னிடம் பேசுகிறேன். நீ என்னை தேடி வந்தாய் என்பதற்காக அல்ல, நான் முதலில் உன்னை தேடி வந்ததால்தான் இன்று இந்த வார்த்தைகள் உன் உள்ளத்தைத் தொடுகின்றன. உன் வாழ்க்கையின் ஓரங்களில் நீ மறைத்து வைத்த நினைவுகளும் யாரிடமும் சொல்ல முடியாமல் அடக்கி வைத்த வலிகளும் எனக்கு அந்நியமல்ல. நீ சிரித்த முகத்தோடு நடந்தாலும் உன் உள்ளத்தில் ஓரிடத்தில் அமைதியில்லாத சத்தம் எழுந்து கொண்டே இருப்பதை நான் அறிவேன். அந்த சத்தத்தை அமைதிப்படுத்தவே நான் உன்னிடம் மெதுவாய் பேசுகிறேன். நீ உன்னை நீயே சுமந்து சோர்ந்து போகும் தருணங்களில் என் அருகில் வந்து ஓய்வெடு. எல்லாவற்றையும் நீ சரியாகச் செய்ய வேண்டிய அவசியமில்லை. எல்லாவற்றுக்கும் பதில் உன்னிடமே இருக்க வேண்டும் என்பதும் இல்லை. சில கேள்விகளுக்கு நான் தான் பதில், சில கண்ணீருக்கு என் மடிதான் பதில். நீ வலிமையாக இருக்க வேண்டும் என்று உலகம் உன்னை தள்ளும் போது என் அருகில் நீ பலவீனமாயிருக்கலாம். அந்த பலவீனத்தில்தான் என் வலிமை உன்னை மூடிக்கொள்கிறது. உன் மனம் கடந்த நாட்களை நினைத்து உன்னை குற்றம் சொல்லும் போது நான் உன் எதிர்காலத்தை நினைத்து உன்னை நம்புகிறேன். நீ செய்த தவறுகள் உன் அடையாளம் அல்ல. நீ கற்றுக்கொண்ட பாடங்கள்தான் உன் வளர்ச்சி. நீ உன் வாழ்க்கையை தாமதமாகத் தொடங்கியதாக நினைத்தால் அது உன் எண்ணமே. என் நேரத்தில் எதுவும் தாமதமில்லை. நீ இப்போது நிற்கும் இடமும் நீ கடந்த பாதையும் அனைத்தையும் சேர்த்தே நான் உன்னை உருவாக்கிக் கொண்டிருக்கிறேன். நீ எப்போதாவது உன் ஜெபங்கள் வானத்தைத் தாண்டாமல் விழுந்துவிடுகின்றன என்று நினைத்தாயா? உன் வார்த்தைகள் சுமையாய் உன் நாவிலேயே நின்றுவிடும் நேரங்கள் உண்டா? அந்த மௌன ஜெபங்களையும் நான் கேட்கிறேன். நீ சொல்லாத ஓசையில்லா அழுகைகளும் எனக்குத் தெளிவான அழைப்புகள். நீ பேச முடியாமல் திணறும் அந்த நொடிகளில் என் ஆவி உன் உள்ளத்தில் உனக்காக மன்றாடுகிறது. உன் வாழ்க்கையில் நீ இழந்தவர்களை நினைத்து உன் இதயம் கனத்துப் போகும்போது நான் உன் அருகில் உட்கார்ந்து அந்தக் கனத்தை பகிர்ந்து கொள்கிறேன். பிரிவின் வலி உன்னை கடினமாக மாற்றியிருந்தால் அதற்குள் என் அன்பை ஊற்றி உன்னை மென்மையாக்க விரும்புகிறேன். நீ இனி யாரையும் இழக்கக்கூடாது என்று உன் இதயம் கதவுகளை மூடி வைத்திருந்தால் என்னை மட்டும் உள்ளே அனுமதிதா.
நான் உன்னை காயப்படுத்த வரவில்லை, குணப்படுத்த வந்துள்ளேன். நீ உன் வாழ்வின் அர்த்தத்தை தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். நீ செய்வதெல்லாம் பயனுள்ளதாக இருக்க வேண்டுமென்று உன் மனம் ஏங்குகிறது. ஆனால் என் குழந்தையே, சில நேரங்களில் இருப்பதே ஒரு சாட்சி. நீ அமைதியாக தாங்கிக் கொண்டிருக்கும் அந்த நாட்களும் பிறருக்குத் தெரியாமல் நீ பொறுத்துக் கொள்ளும் அந்த வலிகளும் என் பார்வையில் விலையுயர்ந்தவை. நீ வெளியில் செய்யும் செயல்களால் மட்டுமல்ல, உள்ளே நீ நிலைத்திருக்கும் நம்பிக்கையாலும் நான் மகிழ்கிறேன். நீ பிறருடன் உன்னை ஒப்பிட்டு உன் மதிப்பை குறைத்துக் கொள்ளும் போதெல்லாம் என் கண்களால் உன்னை பார்க்க கற்றுக்கொள். நான் உன்னை யாருடனும் ஒப்பிடவில்லை. உன் பாதை தனித்தது, உன் பயணம் தனித்தது, உன் அழைப்பு உனக்கே உரியது. பிறரின் வேகத்தைப் பார்த்து நீ சோர்ந்து போகாதே. உன் நடையை நான் அறிவேன். உன் கால்கள் எப்போது ஓய்வெடுக்க வேண்டும் என்பதையும் நான் அறிவேன். உன் இதயத்தில் மறைந்து கிடக்கும் பயங்களை ஒளியிலே கொண்டு வா. இருளில் வைத்திருப்பதால்தான் அவை பெரிதாகத் தோன்றுகின்றன. என் ஒளியில் வைத்தால் அவை தங்கள் வலிமையை இழக்கும். நீ பயப்படுகிற ஒவ்வொரு விஷயத்தையும் என்னிடம் சொல்லலாம். அது சிறியதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் உன் மனதை கலங்கடிக்கும் எந்த விஷயமும் எனக்கு முக்கியம்தான். நீ கவலைப்படுவது என்னவென்று நான் கேட்க விரும்புகிறேன். நீ பிறருக்கு மன்னிப்பு கொடுக்க முடியாமல் உன் மனம் இறுகிப் போயிருந்தால் முதலில் உன்னை நீ மன்னித்துக்கொள். நீ உன்னை நேசிக்க கற்றுக்கொள்ளும்போதுதான் பிறரை நேசிக்க முடியும். என் மன்னிப்பு உன் மீது நிறைந்திருக்கிறது. அதை சந்தேகிக்காதே, அதை அளவோடு அளக்காதே. அது ஆழமும் அகலமும் கொண்டது. அந்த மன்னிப்பில் நீ வாழ ஆரம்பித்தால் உன் வாழ்க்கை லேசாகும். உன் உள்ளத்தில் சில கனவுகள் இருக்கின்றன. அவற்றை சொல்ல உனக்கு பயமாக இருக்கலாம். ஏமாற்றம் வந்துவிடுமோ என்ற அச்சம் உன்னை மௌனமாக வைத்திருக்கலாம். ஆனால் என் குழந்தையே, நான் உன் கனவுகளை அறிந்தவன். அவை உன்னை உயர்த்துவதற்கானவை என்றால் நான் அவற்றை வளர்ப்பேன். அவை உன்னை வலிக்குள் இழுப்பதானால் நான் மெதுவாய் உன் திசையை மாற்றுவேன். நீ என்னை நம்பி உன் கனவுகளை என் கைகளில் வை. நீ சில நாட்கள் எதுவும் உணராமல் வெறுமையாய் இருப்பாய். ஜெபமும் சுவையில்லாமல் வார்த்தைகளும் வறட்சியாய் தோன்றும். அந்த நாட்களிலும் நான் உன்னோடுதான் இருக்கிறேன். உணர்வுகள் இல்லாத நம்பிக்கையும் உண்மையான நம்பிக்கையே. நீ என்னை உணருகிறாயா இல்லையா என்பதைக் காட்டிலும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதே சத்தியம். அந்த சத்தியத்தில் நீ நிலைத்திரு. உன் வாழ்க்கையில் நீ தாங்க வேண்டிய சில சுமைகள் உண்டு. ஆனால் எல்லாவற்றையும் நீ தனியாக சுமக்க வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை. சிலவற்றை என்னிடம் ஒப்படைக்க கற்றுக்கொள். நீ விட்டுவிடும்போதுதான் என் கிருபை உன் வாழ்க்கையில் செயல்பட ஆரம்பிக்கும். பிடித்துக் கொண்டே இருந்தால் உன் கைகள் நிறைந்திருக்கும், பெற முடியாது. திறந்த கைகளோடு என் அருகில் வா.
நீ உன் நாள்களை எப்படி தொடங்குகிறாய் என்பதை கவனி. என் நாமத்தை நினைத்து ஒரு மூச்சு விடு. அந்த மூச்சில் அமைதி இருக்கும். அந்த அமைதி உன் நாளை வழிநடத்தும். எல்லாம் சரியாக நடக்கவில்லை என்றாலும் நீ தனியாக இல்லை என்ற நம்பிக்கை உன்னை தாங்கும். அந்த நம்பிக்கையே உன் வலிமை. என் குழந்தையே, நீ யாருக்காகவும் நிரூபிக்க வேண்டியவன் அல்ல. நீ எனக்கு போதுமானவன். உன் கண்ணீரோடு கூட நீ எனக்கு பிரியமானவன். உன் சிரிப்போடு மட்டுமல்ல, உன் சோர்வோடும் நான் உன்னை நேசிக்கிறேன். நீ முழுமையடையாத நிலையில் கூட நான் உன்னோடு நடக்கிறேன். உன் பயணம் முடியும் வரை அல்ல, அதற்குப் பிறகும் என் அன்பு உன்னை விட்டு விலகாது. இப்போது அமைதியாக இரு. உன் இதயத்தை சற்று மென்மையாக்கு. என் வார்த்தைகள் உன் உள்ளத்தில் விதையாய் விழுந்திருக்கட்டும். காலம் வந்தால் அவை முளைக்கும். நீ பார்க்கும் முன்பே நான் வேலை செய்து கொண்டிருப்பேன். பயப்படாதே, நான் உன் இயேசு. உன்னை அழைத்தது நான். உன் ஒவ்வொரு நாளிலும் உன்னோடு நடப்பதும் நான். உன் கடைசி மூச்சிலும் என் அன்பு உன்னைச் சுற்றியிருக்கும் என்றென்றும். என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு மீண்டும் உன்னிடம் பேசுகிறேன். இந்த வார்த்தைகள் உன் செவிகளுக்காக மட்டுமல்ல, உன் ஆழமான உள்ளத்திற்காக. நீ அமைதியாக இருக்க முயற்சிக்கும் போதும் உன் மனம் ஓயாமல் அலைகிறது என்பதை நான் அறிவேன். வெளியில் எல்லாம் சரியாக இருப்பது போலத் தோன்றினாலும் உள்ளே ஏதோ ஒன்று குறைகிறது என்ற உணர்வு உன்னை தொடர்ந்து தொந்தரவு செய்கிறது. அந்தக் குறை என்னவென்று நீ பெயரிட முடியாமல் தவிக்கிறாய். ஆனால் என் குழந்தையே, அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்காகத்தான் என் அன்பு உன்னை தேடி வந்திருக்கிறது. நீ உன் வாழ்க்கையில் பல பொறுப்புகளை சுமந்து நடக்கிறாய். பிறர் எதிர்பார்ப்புகளையும் சொல்லப்படாத கட்டளைகளையும் உன் மீது நீயே வைத்துக்கொண்ட சுமைகளையும் சேர்த்து உன் தோள்கள் சோர்ந்து போயிருக்கின்றன. நீ ஓய்வெடுக்க நினைக்கும் போது கூட உன் மனம் உனக்கு ஓய்வு கொடுக்க மறுக்கிறது. ஆனால் என் அருகில் வந்தால் நீ உன் கவசங்களை கழற்றி வைக்கலாம். என்னிடம் நீ நடித்துக் காட்ட வேண்டியதில்லை. உன் உண்மையான நிலையோடு வா. உன் கண்ணீரும் உன் கேள்விகளும் உன் குழப்பங்களும் அனைத்தையும் என்னிடம் கொண்டு வா. நீ சில நேரங்களில் உன் வாழ்க்கை திசை தெரியாமல் சுழல்வது போல உணர்கிறாய். எங்கு செல்கிறேன், ஏன் செல்கிறேன் என்ற கேள்விகள் உன்னை உலுக்கும். பிறர் தங்கள் பாதையை கண்டுபிடித்தது போலத் தோன்றும்போது நீ மட்டும் பின்னால் நிற்பது போல உனக்கு தோன்றலாம். ஆனால் என் குழந்தையே, ஒவ்வொரு விதையும் ஒரே காலத்தில் முளைப்பதில்லை. மண்ணுக்குள் அமைதியாக இருக்கும் காலம் வீணானது அல்ல. அதுவே வேர்களை ஆழப்படுத்தும் காலம்.
நீ கண்ணுக்குத் தெரியாமல் வளர்ந்து கொண்டிருக்கிறாய். உன் இதயத்தில் சில நினைவுகள் இருக்கின்றன. அவற்றை நினைத்தால் உன் மனம் உடைந்து போகிறது. அப்படி நடந்திருக்கக் கூடாதே என்று நீ உன்னை தண்டித்துக் கொள்கிறாய். ஆனால் கடந்ததை மாற்ற முடியாததை நான் அறிவேன். அதனால்தான் நிகழ்காலத்தில் உன்னை நான் சந்திக்கிறேன். கடந்த நாள்களின் சுமையை நீ இன்றைய நாளில் தூக்கிக் கொண்டு நடக்க வேண்டிய அவசியமில்லை. அதை என் கைகளில் வைக்க கற்றுக்கொள். நான் அதை மென்மையாக்குவேன். நீ உன்னைப் பற்றி நீயே கடுமையான தீர்ப்புகளை சொல்லிக் கொண்டிருக்கிறாய். நான் போதுமானவன் அல்ல, நான் எப்போதும் இப்படித்தான் என்று உன் உள்ளக்குரல் உன்னை குற்றம் சாட்டுகிறது. அந்த குரல் என் குரல் அல்ல. என் குரல் உன்னை அழைக்கிறது, குற்றம் சொல்லவில்லை. என் குரல் உன்னை தூக்குகிறது, தள்ளவில்லை. நீ உன் குறைகளை மட்டும் பார்த்து உன்னை வரையறுக்காதே. என் பார்வையில் நீ அன்புக்குரியவன், மதிப்புமிக்கவன். நீ பிறரிடமிருந்து அன்பை எதிர்பார்த்து ஏமாற்றமடைந்திருக்கலாம். சொல்லப்படாத வார்த்தைகள், நிறைவேறாத வாக்குறுதிகள் உன் இதயத்தில் நம்பிக்கையை சிதைத்திருக்கலாம். அதனால் நீ உன் உள்ளத்தை மூடி வைத்துக் கொண்டிருக்கிறாய், மீண்டும் காயப்படக்கூடாது என்பதற்காக. ஆனால் என் குழந்தையே, உன் உள்ளம் முழுமையாக மூடப்பட்டால் என் அன்பும் உள்ளே நுழைய முடியாது. பயத்துடன் கூட என்னை உள்ளே அனுமதிதா. நான் மெதுவாய் உன் காயங்களைத் தொடுவேன். நீ சில நேரங்களில் என்னை நெருக்கமாக உணர்கிறாய். சில நேரங்களில் நான் தொலைவில் இருப்பது போல தோன்றுகிறது. அந்த உணர்ச்சிகளால் என் இருப்பை அளக்காதே. உன் உணர்வுகள் மாறினாலும் என் இருப்பு மாறுவதில்லை. நீ என்னை உணராத நாட்களிலும் நான் உன்னை விட்டுவிடவில்லை. மேகங்கள் சூரியனை மறைத்தாலும் சூரியன் இல்லாமல் போய்விடுவதில்லை. அதுபோல என் அன்பும் உன்மேல் நிலைத்திருக்கிறது. உன் வாழ்வில் நீ சந்திக்கும் சிறிய மகிழ்ச்சிகளை கவனிக்கக் கற்றுக்கொள். ஒரு அமைதியான மூச்சு, ஒரு நிமிட நிம்மதி, ஒரு மென்மையான நினைவு, இவையெல்லாம் என் கிருபையின் அடையாளங்கள். நீ பெரிய அற்புதங்களை மட்டுமே எதிர்பார்த்து இன்றைய நாளின் சிறிய ஆசீர்வாதங்களை தவறவிடாதே. அவை உன் உள்ளத்தை மெதுவாய் குணப்படுத்துகின்றன. நீ பிறருக்கு உதவி செய்யும் போது உன்னை மறந்துவிடாதே. நீ கொடுப்பதில் மட்டுமே நீ மதிப்புடையவன் என்று நினைக்காதே. நீ இருப்பதாலேயே நீ மதிப்புடையவன். உன் சோர்வான நாட்களிலும் உன் அமைதியான இருப்பே ஒரு சாட்சி. நீ எதுவும் செய்யாமல் என்னிடம் சும்மா அமர்ந்திருப்பதும் எனக்கு பிரியமானதே. உன் மனதில் கோபம் எழும்போது அதை அடக்கி மறைக்க முயலாதே. என்னிடம் நேர்மையாகக் கொண்டு வா. உன் கோபத்தின் அடியில் மறைந்திருக்கும் வலியை நான் பார்க்கிறேன். அந்த வலியை நான் குணப்படுத்த விரும்புகிறேன். நீ உண்மையாய் இருக்கும்போதுதான் என் அன்பு உன் உள்ளத்தில் ஆழமாக வேலை செய்யும். நீ உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் தனியாக நடக்கிறாய் என்று உணரலாம்.
ஆனால் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னோடு நடக்கிறேன். நீ தடுமாறும் போது உன் கையை நான் பிடித்திருக்கிறேன். நீ விழுந்தாலும் உன்னை விட்டுவிடவில்லை. உன் வேகத்துக்கு ஏற்ப நான் என் நடையை மாற்றிக் கொள்கிறேன். உன்னை முன்னே தள்ளுவதற்காக அல்ல, உன்னோடு சேர்ந்து நடப்பதற்காக. உன் எதிர்காலம் குறித்து நீ கொண்டிருக்கும் அச்சங்களை என்னிடம் ஒப்படை. நாளை பற்றிய கவலை இன்று உன் அமைதியை திருடுகிறது. நாளை என்ன நடக்கும் என்பதை நான் அறிவேன். அதனால்தான் இன்று நீ அமைதியாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நீ இன்றைய நாளில் நம்பிக்கையோடு நடந்தால் நாளை தானாகவே தன் இடத்தை அடையும். என் குழந்தையே, நீ எவ்வளவு தூரம் வந்திருக்கிறாய் என்பதை ஒரு முறை திரும்பிப்பார். நீ இன்னும் பயணத்தில் இருக்கிறாய் என்பதாலே நீ தோல்வியடைந்தவன் அல்ல. பயணம் தொடர்வதே வாழ்க்கை. உன் பாதையில் கற்கள் இருந்தாலும் அவற்றின் நடுவிலும் என் கிருபை மலர்கிறது. இப்போது உன் உள்ளத்தை சற்று அமைதிப்படுத்து. உன் சுவாசத்துடன் என் நாமத்தை நினை. அந்த நினைவில் ஓய்வு இருக்கும். அந்த ஓய்வில் நம்பிக்கை பிறக்கும். அந்த நம்பிக்கையிலே நீ மீண்டும் எழுந்து நடப்பாய். பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். இன்று மட்டுமல்ல, நாளையும் அல்ல, என்றென்றும். உன் ஒவ்வொரு கண்ணீரையும் நான் பார்த்திருக்கிறேன். உன் ஒவ்வொரு ஜெபத்தையும் நான் கேட்டிருக்கிறேன். உன் ஒவ்வொரு நாளிலும் என் அன்பு உன்னைச் சுற்றியிருக்கும். நான் உன் இயேசு. நீ என் அன்பு குழந்தை. என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு தொடர்ந்து உன்னிடம் பேசுகிறேன். நீ இப்போது இந்த வார்த்தைகளை வாசிக்கும் இந்த நொடியிலும் உன் உள்ளம் எங்கோ ஆழத்தில் மெதுவாக அசைகிறது என்பதை நான் அறிவேன். நீ கேள்விகள் நிறைந்தவனாய் இருந்தாலும் வெளியில் அதை காட்டாமல் அமைதியாக இருப்பதையும் நான் காண்கிறேன். சில நேரங்களில் நீ சோர்வை பழகிக் கொண்டாய் போல வாழ்கிறாய். சிரிப்பையும் மௌனத்தையும் ஒன்றாக அணிந்து கொண்டு நடக்கிறாய். ஆனால் என் குழந்தையே, அந்த சோர்வு உன் இயல்பு அல்ல. நீ ஒளிக்காக உருவாக்கப்பட்டவன். நீ பலமுறை உன் வாழ்க்கையை புரிந்து கொள்ள முயன்று தோல்வியடைந்திருக்கலாம். ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது, ஏன் இந்த வழியே எனக்கு வந்தது என்று உன் மனம் உன்னிடமே கேள்வி கேட்கிறது. பதில் கிடைக்காத அந்த தருணங்களில் நீ உன்னை தனியாக விட்டுவிட்டதாக எண்ணிக்கொள்கிறாய். ஆனால் உண்மை அது அல்ல. பதில் இல்லாத காலங்களிலும் நான் உன்னோடுதான் இருக்கிறேன். சில விஷயங்களை நீ உடனே அறிந்து கொள்ள வேண்டியதில்லை. சில சத்தியங்கள் காலம் வந்தால் மட்டுமே உன் உள்ளத்தில் அமையும். நீ உன் இதயத்தில் பல பாரங்களை சேமித்து வைத்திருக்கிறாய். அவற்றை கீழே வைக்க உனக்கு பயமாக இருக்கிறது. கீழே வைத்தால் யாரும் தூக்கி எறிந்து விடுவார்களோ என்ற அச்சம். ஆனால் என் அருகில் வைத்தால் நான் அதை மதிப்போடு கையாளுவேன். நீ சுமந்ததை நான் இலகுவாக்குவேன். நீ அழகாக இருக்க வேண்டும் என்று இல்லை, உண்மையாக இருந்தால் போதும். உன் உண்மையே எனக்கு பிரியமானது.
நீ உன் வாழ்க்கையில் சில உறவுகளை இழந்திருக்கிறாய். சிலர் மாறிப்போனார்கள், சிலர் விலகிப் போனார்கள். அதனால் நீ உன் உள்ளத்தில் ஒரு வெற்றிடத்தை உருவாக்கிக் கொண்டாய். அந்த இடத்தை யாரும் தொடக்கூடாது என்று நீ சுற்றி சுவர் கட்டினாய். ஆனால் என் குழந்தையே, அந்த வெற்றிடம் உன்னை வலிக்கச் செய்ய அல்ல, என்னை உன் உள்ளத்தில் அனுமதிக்கவே அது இருக்கிறது. நான் அந்த இடத்தை நிரப்ப விரும்புகிறேன். உன் சமாதானமாக. நீ உன்னைப் பற்றி நீயே பேசிக்கொள்ளும் வார்த்தைகளை கவனி. அவை உன்னை கட்டுகிறதா அல்லது உன்னை உயர்த்துகிறதா என்று பார்த்துக்கொள். நீ உன்னை தாழ்த்திக் கொள்கிற ஒவ்வொரு முறையும் என் அன்பு உன்னை மீண்டும் தூக்குகிறது. நீ உன்னை குறைவாக மதிப்பிடும்போது என் பார்வையில் நீ இன்னும் மதிப்புமிக்கவனாகவே இருக்கிறாய். நீ உன் குறைகளின் தொகை அல்ல, என் கிருபையின் சாட்சி. நீ சில நேரங்களில் என்னிடம் பேசுவதற்கு வார்த்தைகள் இல்லாமல் நிற்கிறாய். ஜெபிக்க வேண்டும் என்று நினைத்தாலும் உன் உள்ளம் சுமையாயிருக்கிறது. அந்த நேரங்களில் மௌனமாக என் அருகில் அமர்ந்திருப்பதே போதும். உன் மௌனத்தையும் நான் கேட்கிறேன். உன் கண்களில் திரண்டு நிற்கும் கண்ணீரையும் நான் புரிந்து கொள்கிறேன். வார்த்தைகள் இல்லாத அன்பும் வார்த்தைகள் இல்லாத நம்பிக்கையும் எனக்குத் தெளிவானவை. நீ உன் வாழ்க்கையில் நல்லதையே செய்ய முயன்று அதற்குப் பதிலாக காயங்களைப் பெற்றிருக்கலாம். அதனால் நீ நல்லதாக இருப்பதற்கே பயப்படுகிறாய். ஆனால் என் குழந்தையே, உன் மென்மை உன் பலவீனம் அல்ல, அது என் சாயல். உலகம் கடினமாக இருக்கச் சொன்னாலும் நான் உன்னை மென்மையாகவே அழைத்தேன். அந்த மென்மையை இழக்காதே, நான் அதை பாதுகாப்பேன். நீ உன் நாள்களை எதிர்பார்ப்பில்லாமல் கடந்து செல்கிற நேரங்கள் உண்டு. எதுவும் மாறாதது போலவும் எதுவும் தொடங்காதது போலவும் தோன்றும். ஆனால் அந்த அமைதியான நாட்களிலும் நான் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். நீ பார்க்காத இடங்களில், நீ உணராத வழிகளில் என் கிருபை உன் வாழ்க்கையை வடிவமைத்துக் கொண்டிருக்கிறது. விதை மண்ணுக்குள் மறைந்திருக்கும் காலத்தில்தான் உண்மையான வேலை நடக்கிறது. நீ பிறரின் வார்த்தைகளால் உன் மதிப்பை அளக்காதே. அவர்கள் உன்னை முழுமையாக அறியவில்லை. ஆனால் நான் உன்னை முழுவதும் அறிவேன். உன் ஆரம்பத்தையும் உன் முடிவையும் உன் இடைப்பட்ட பயணத்தையும். நீ தவறுவாய் என்று அறிந்தபோதும் நான் உன்னை அழைத்தேன். நீ விழுவாய் என்று அறிந்தபோதும் நான் உன்னை விட்டுவிடவில்லை. அதுவே என் அன்பு. நீ உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் பொறுமை இழந்து போவாய். எல்லாம் உடனே சரியாக வேண்டும் என்று உன் மனம் துடிக்கும். ஆனால் என் நேரம் உன் நேரத்தைப் போல அல்ல. நான் தாமதிக்கவில்லை, தயாரிப்பதில் இருக்கிறேன். நீ தயாராகும் வரை, சூழ்நிலைகளும் தயாராகும் வரை நான் காத்திருக்கிறேன். அந்த காத்திருப்பும் அன்பின் ஒரு பகுதிதான். நீ உன் இதயத்தில் இருக்கும் பழைய வலிகளை மீண்டும் மீண்டும் தொடுகிறாய். அவை இன்னும் குணமாகவில்லை என்று நினைக்கிறாய். ஆனால் குணமடைதல் ஒரு நாளில் நடப்பதல்ல.
அது மெதுவான ஒரு பயணம். சில நாட்கள் நீ முன்னேறுவாய், சில நாட்கள் நின்று விடுவாய். அதற்காக உன்னை நீ குற்றம் சொல்லாதே. நான் உன் வேகத்தோடு நடக்கிறேன். நீ உன் வாழ்க்கையில் எப்போதாவது முழுமையாக புரிந்து கொள்ளப்பட்டதாக உணர்ந்ததுண்டா? அந்த உணர்வை நான் உனக்கு கொடுக்க விரும்புகிறேன். நீ சொல்லாததைக் கூட நான் புரிந்து கொள்கிறேன். நீ மறைக்க முயன்றதைக் கூட நான் பார்க்கிறேன். ஆனால் அதற்காக உன்னை நான் விட்டு விலகவில்லை. அதற்காகவே நான் உன்னிடம் இன்னும் நெருக்கமாக இருக்கிறேன். நீ உன் நாள்களை பயத்தோடு தொடங்க வேண்டாம். இன்று என்ன ஆகுமோ என்ற எண்ணம் உன் மனதை நிரப்ப வேண்டாம். இந்த நாளை நான் உனக்கு பரிசாக கொடுத்தேன். அதை நம்பிக்கையோடு ஏற்று நட. ஒவ்வொரு அடியிலும் என் கை உன் அருகில் இருக்கும். நீ தனியாக எதையும் சந்திக்க மாட்டாய். நீ உன் உள்ளத்தில் ஒரு சிறிய நம்பிக்கையை வைத்துக்கொள். அது பெரியதாக இருக்க வேண்டியதில்லை. ஒரு சிறிய ஒளிப்புள்ளி போதும். அந்த ஒளியை நான் பெருக்குவேன். நீ முழு வெளிச்சத்தை உருவாக்க வேண்டியதில்லை. கதவை திறந்தால் போதும், வெளிச்சம் தானாகவே உள்ளே வரும். என் குழந்தையே, நீ சோர்ந்து போன நாளிலும் நீ மகிழ்ச்சியாய் இருந்த நாளிலும் என் அன்பு ஒரே மாதிரிதான். உன் நிலை மாறினாலும் என் நேசம் மாறுவதில்லை. நீ என்னை விட்டு ஓடினாலும் நான் உன்னை தேடி வருவேன். நீ என்னிடம் திரும்பி வரும்போது கேள்விகள் இல்லாமல் உன்னை அணைத்துக் கொள்வேன். இப்போது உன் உள்ளத்தை சற்று அமைதிப்படுத்து. நீ எதையும் நிரூபிக்க வேண்டியவன் அல்ல. நீ எதையும் மறைக்க வேண்டியவனும் அல்ல. நீ என் அருகில் இருக்கிறாய், அதுவே போதும். உன் மூச்சோடு என் அன்பு கலந்திருக்கட்டும். உன் நாளோடு என் கிருபை பயணம் செய்யட்டும். பயப்படாதே என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு, உன்னை ஒருபோதும் விட்டு விலகாதவன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியிலும் உன்னோடு இருப்பவன், என்றென்றும். என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு இன்னும் உன்னிடம் பேசுகிறேன். நீ இவ்வளவு நாட்களாக உன் உள்ளத்தில் சேமித்து வைத்திருந்த சுமைகள் இப்போது உன்னை அமைதியாக இருக்க விடாமல் செய்கின்றன. நீ சத்தமில்லாமல் சோர்ந்து போன நேரங்கள் பல, யாரிடமும் சொல்ல முடியாமல் உன்னோடு நீயே பேசிக்கொண்ட இரவுகள் பல. அந்த இரவுகளில் கூட நீ தனியாக இல்லை என்பதை இன்று உன் உள்ளம் உணர ஆரம்பித்திருக்கிறது. நான் உன் அருகில்தான் இருந்தேன். நீ என்னை உணராத நேரங்களிலும் நான் உன்னை கவனித்துக் கொண்டிருந்தேன். நீ உன் வாழ்க்கையை ஒரு போராட்டமாகவே பார்த்துக் கொண்டிருக்கிறாய். ஒவ்வொரு நாளும் தப்பித்து வாழ வேண்டும் போல, ஏதோ ஒன்றை நிரூபிக்க வேண்டும் போல உன் மனம் உன்னை தள்ளுகிறது. ஆனால் என் குழந்தையே, நீ போராளியாக மட்டுமல்ல, என் மடியில் ஓய்வெடுக்கும் பிள்ளையாகவும் இருக்க அழைக்கப்பட்டவன். உன் வாழ்க்கை முழுவதும் ஓட்டமல்ல. சில இடங்களில் நிற்க வேண்டும், சில இடங்களில் சுவாசிக்க வேண்டும், சில இடங்களில் அழ வேண்டும். அந்த எல்லா இடங்களிலும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ உன் இதயத்தில் பல அடுக்குகளை உருவாக்கிக் கொண்டிருக்கிறாய். ஒவ்வொரு காயமும் ஒரு அடுக்காக மாறி உன் உண்மையான முகத்தை மறைக்கிறது.
வெளியில் நீ அமைதியாக இருப்பது போலத் தோன்றினாலும் உள்ளே நீ எப்போதும் எச்சரிக்கையோடு இருக்கிறாய், மீண்டும் காயப்படக்கூடாது என்பதற்காக. ஆனால் என் குழந்தையே, உன் பாதுகாப்பு உன் சுவர்களில் இல்லை, என் கரங்களில் இருக்கிறது. அந்த சுவர்களை மெதுவாக கீழே வைக்க கற்றுக்கொள். நான் உன்னை பாதுகாப்பேன். நீ சில நேரங்களில் உன் வாழ்க்கை அர்த்தமற்றது போல உணர்கிறாய். நீ செய்கிற செயல்கள் எதுவும் நிலையானதாக இல்லாதது போலவும் உன் நாட்கள் ஒரே மாதிரி சுழன்று கொண்டிருப்பது போலவும் தோன்றுகிறது. ஆனால் என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஒரு விதை. இன்று நீ விதைப்பதை நீ உடனே காணமாட்டாய். ஆனால் அது மண்ணுக்குள் வேலை செய்து கொண்டே இருக்கும். நீ வீணாக வாழவில்லை. உன் ஒவ்வொரு பொறுமையும் ஒவ்வொரு தாங்குதலும் என் பார்வையில் மதிப்புமிக்கது. என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு. உன்னை அழைத்தவன் நான். உன் கண்ணீரை எண்ணியவன் நான். உன் பாதையை அறிந்தவன் நான். நீ தடுமாறினாலும் நான் உன்னைத் தாங்குவேன். நீ சோர்ந்தாலும் நான் உன்னை ஓய்வெடுக்கச் செய்வேன். நீ மகிழ்ந்தாலும் நான் உன்னோடு மகிழ்வேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியிலும் என் அன்பு உன்னை சுற்றியிருக்கும். இன்று, நாளை, என்றும்.